சரணாலயம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 33 கோடி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிகளும் தவம் செஞ்ச சுருளி மலையில் அமைஞ்சிருக்கு. இந்த சுருளி மலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உத்தமபாளையம் பக்கத்தில் இருக்க தேனி மாவட்டத்தில் தான் இந்த சுருளி மலை அமைஞ்சிருக்கு. சொன்னால் கோடி லிங்கம் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அதாவது சிவனோட லிங்கம் வந்து நிறைய லிங்கம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய குட்டி குட்டி லிங்கமாக, அதாவது இப்போதைக்கு நான் பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு 1000த்துக்கு மேலான லிங்கங்கள் இங்கே இருந்தது. அதாவது இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 18 சித்தர்களையும் வந்து அந்த மலைக்குள்ளே அவங்க அந்த மலை சாரலையும் அந்த தெய்வீக இருக்கிற இடத்துலையும் அவங்க தியானம் பண்ண மாதிரி ஒவ்வொரு ஒரு சிலையும் அங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலில் வந்து சிவனோட லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுறதுல 72 அடி உயரம் வந்து பெரிய சிவன் சிலை தியானம் பண்ணின மணிக்கு அவங்க அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி இன்னும் வந்து அந்த திருப்பணி நடைபெற்று கொண்டு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 72 அடி உயர சிவலிங்கத்துக்கு கீழே ஒரு 1500 பேர் உட்காந்து அந்த உள்ளே வந்து உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி அவங்க அது ஒரு குகை மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த குகையில் அந்த 72 அடி உயரத்தில் இருக்கிற சிவலிங்கத்தில் கீழேருந்து மேலே வரையும் 5 லட்சம் சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் அவங்க என்கிட்ட பரிமாறிக்கிட்டாங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நவபாசான லிங்கம் இங்கே இருக்குது. இங்கே வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து இங்கே சிறப்பான பூஜை வந்து அங்கே நடக்கும். அது போக இங்கே வந்து அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் எல்லா நாளையிலையுமே இங்கே வந்து சிவனுக்குரிய பூஜை நடக்கும். இங்கே வந்து அந்த 72 அடி உயரத்தில் எதிர்த்தாப்படி சிவலிங்கத்துக்கு எதிர்த்தாப்படி நந்தீஸ்வரர் வந்து அங்கே அமைச்சிருக்காங்க. அது வந்து நான் பார்த்தோன்னே எனக்கு உடம்பே சிலுத்துச்சு. ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது அந்த இடத்த பார்க்க. இவ்வளோ ஒரு சிவலிங்கத்தை பார்க்க நம்ம ஈரேழு ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். இதை வந்து மக்கள் வந்து பார்க்கணும். நிறையா பேர் அங்கே போய் சிவனோட அருள் பெறணும். அவங்க வந்து இங்கே வந்து கோடி லிங்கம் வந்து நிறைய லிங்கம், அதாவது கோடி லிங்கம் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் அவங்க சொன்னாங்க. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து எங்கேருந்து போகணும் அப்படின்னு சொன்னால், கம்பத்தில் வந்து இறங்கி காந்தி சிலையிலேருந்து காலையில் 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரையும் அங்கே வந்து பஸ் வசதி இருக்குது. இந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து அருவிகளும் அங்கே நிறைய இருக்குது. அந்த அருவியில் நம்ம குளிச்சுட்டு அங்கே போய் மெடிடேஷன் பண்ணுறதுக்கும் அங்கே அந்த இடம் வந்து நீங்கள் போய் அந்த தெய்வீக சக்தியை உணர்றதுக்கும்.
ஹர ஹர சிவமாயீஸ்வரலிங்கம் ஈஸ்வரலிங்கம் ஈஸ்வரலிங்கம். அன்பே வடிவாய் அமர்ந்திட்ட லிங்கம் அமர்ந்திட்ட லிங்கம் அமர்ந்திட்ட லிங்கம். பிரம்மமுராரியர் போற்றிடும் லிங்கம், நிர்மல நல்லொளி பேற்றிடும் லிங்கம். கர்ம துக்க வினை நீக்கிடும் லிங்கம், அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். பிரம்மமுராரியர் போற்றிடும் லிங்கம், நிர்மல நல்லொளி பேற்றிடும் லிங்கம். கர்ம துக்க வினை நீக்கிடும் லிங்கம், அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். பவித்ரலிங்கம் பரமேசலிங்கம் பசுபதிலிங்கம் பரமாத்மலிங்கம். பக்தியை தந்திடும் பரமலிங்கம், அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். தேவர்கள் முனிவர்கள் போற்றிடும் லிங்கம், காமதகன கருணாகரலிங்கம். ராவண தர்ப்பமறுத்திடும் லிங்கம், அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். பருவலிங்கம் ஸ்வரூபலிங்கம் குபேரலிங்கம் குருபரலிங்கம். முக்தியை தந்திடும் ஸ்ரீமூர்த்திலிங்கம், அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். நினைப்பதையெல்லாம் கொடுத்திடும் லிங்கம், நினைப்பவர் உள்ளத்தில் ஜொலித்திடும் லிங்கம். நிரந்தர சுகம் தரும் நித்திய லிங்கம், அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம்.
ஊரை எடுத்து அபிவிருத்தி பண்ணுறது
பரபிரம்மலிங்கம் சதாசிவலிங்கம் திகம்பரலிங்கம் பிரபாகரலிங்கம் நலம் பல செய்திடும் நாகேசலிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். கனக மகாமணி பூஜை கொள்ளிங்கம் மங்கள தாமரை மாலை கொள்ளிங்கம். வஞ்சனை பாவம் அகற்றிடும் லிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். வேதாந்தலிங்கம் நாதாந்தலிங்கம் பரமலிங்கம் பிரணவலிங்கம் அச்சம் தவிர்த்திடும் அச்சுதலிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். தேவகணங்களும் போற்றிடும் லிங்கம் தேவுரு பக்தியும் ஈவது லிங்கம். சாம்பலின் தத்துவம் விண்ணூற்ற லிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். காசிலிங்கம் கைலாசலிங்கம் கற்பகலிங்கம் காயத்ரிலிங்கம் காற்றுருவாகி.